பிரைஸ் கர்த்தர் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா வேதத்துல ஆண்டவர் அநேக உவமைகள் மூலம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு வசனங்களை போதிச்சிருக்காரு. இந்த உவமை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா பாருங்க, விதைக்கிறதை பத்தி நமக்கு போதிக்கிறார். விதை என்பது ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வசனங்கள். பாருங்க, இந்த விதை எப்படிங்களா, வழியருகே விதைக்கப்பட்ட விதை எப்படி இருக்குங்களா, அந்த வசனத்தை கேட்பாங்களாம். கேட்ட உடனே சாத்தான் என்ன பண்ணுவோம், வசனத்தை எடுத்து போ இருதயத்திலிருந்து எடுத்து போட்டுவாங்களாம். இது வழி அருகே விதைக்கப்பட்ட விதைங்களாம். பாருங்க, ரெண்டாவது கற்பாறை விழுந்த விதை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, வசனத்தை கேட்பாங்களாம், சந்தோஷமா கேட்பாங்களாம். கேட்ட உடனேயே அவங்களுக்கு என்ன ஆகும், சரியா வேர் கொள்ளாதாம். அந்த வசனம் கற்பாறையா இருக்கிறனால அந்த மண் கொஞ்சமா இருக்கிற வேர் கொள்ளாததுனால அவங்க என்ன பண்ணுவாங்களாம், வேர் கொள்ளாததுனால அஹ் அந்த என்ன பண்ணுவாங்களா, உலகத்துல அவங்க காணப்படுற வசனத்தின் மித்தம், வசனத்தை கேட்டது மித்தம் அவங்க என்ன அவங்க உபத்திரவம் துன்பங்கள் வந்தவுடனே அது என்ன பண்ணுவாங்க, இடறிடுவாங்க. இடறு இவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா கற்பாறை விழுந்த விதை போலங்களா. அப்ப இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் எப்படியா, இவர்கள் வந்து பார்த்தா முள்ளு கொண்ட விதை போலையாம். இவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா வசனத்தை கேட்பாங்களாம். கேட்ட உடனே உலகத்துல இருக்கிற ஐஸ்வர்யம், அஹ் ஐஸ்வர்யம் கிடைக்கலையே, அப்புறம் பொருளாதாரம், இந்த உலக மயக்கம், இப்படி இந்த பொ- அது இல்லாம உலக இச்சைகள், பல சிந்தனைகளை இடர்களை என்ன பண்ணுவாங்க, மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுவாங்களாம், இவங்க இந்த முள்ளு கொண்ட விதை போல இந்த விதை என்ன அந்த உலகம் ஐஸ்வர்ய மயக்கம், இந்த பொருளாதார இச்சைகள் இதுல அவங்க அகப்படுறதுனால அந்த முள்ளு கொண்ட விதை போல அந்த விதை விளையாம என்ன பண்ணுமா, முள்ளு கொண்ட விதை போல அந்த வி- முள்ளு வந்து அமுத்தி போட்டுக்கலாம். இவர்கள் யாரும் முள்ளு கொண்ட விதை, முள்ளு கொண்ட விதை போலன்னு சொல்லி அந்த க- உவமையை சொல்றாரு. இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னாக்கா கேட்பாங்களாம். கேட்ட உடனே தங்களுக்குள்ள வேர் கொண்டு முப்பது முப்பதும் அறுபதுமா நூறுமா வேலை கொடுக்குறாங்களாம். இவர்கள் யாருன்னா நல்ல விதை விதை போலங்களா. இந்த நாள்ல நீங்க எந்த நிலத்துல இருக்கீங்க யோசிச்சு பாருங்க. இந்த நாள்ல ஏன் என் கேட்கிற வசனம் சந்தோஷமா ஏற்றுக்கொள்றனே, ஏன் எனக்கு கூட விளைய மாட்டேங்குது, அந்த வசனம் ஏன் என்னை சந்தோஷப்படுத்த மாட்டேங்குது, நீங்க நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. நீ எந்த நிலத்துல விழுந்த விதை போல இருக்கீங்க? வசனத்தை கேட்டவொடனே சந்தோஷமா இருக்கீங்களா, இல்ல உலக கவலை உபத்திரவம் உங்களை நெருக்கி போட்டுருதா அப்படின்னு நீங்க உங்களுக்கு நீங்களே ஆராய்ஞ்சு பார்த்துக்கோங்க. ஏன் நான் நல்லமா இல்லை? அப்ப நல்லமா இருந்தா இப்போ ஆண்டவர் என்ன வசனத்தை நீங்க கேட்கிறீங்களோ, யார் மூலியமா ஆண்டவர் பேசுவார், அந்த உங்க மூலியமா ஆண்டவர் வசனத்தை பைபிள் மூலியமா பேசுவார். பேசும்போது அந்த வசனம் ஏன் எனக்குள்ள வேர்கொள்ளல, என்ன காரணம், அவங்க ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, அப்ப நான் நான் நல்லமா இல்லை ஆண்டவரே, அதனாலதான் நீ கு- கொடுத்த கேட்ட வசனமோ நான் படிச்ச வசனமோ எனக்குள்ள விளையலன்னு சொல்லி இதனால நல்லா ஒப்பு கொடுங்க ஆண்டவரே, நல்லமா என்ன மாற்றுங்க ஆண்டவரே, அப்பதான் இவன் எனக்குள்ள இருக்க வசனம் விளையும்னு சொல்லி இதை நல்லமா ஒப்பு கொடுங்க. இதனால உங்க கேட்ட வசனம் முப்பது அறுபது ரூபாய் விளையும். வசனப்படி நடந்து கொள்ளுங்க, ஆசை பெற்றுக்கொள்ளுங்க. பிரைஸ் தான். God bless you.